வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வாழ்க்கை எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு புதிய முன்னுதாரணமாக அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உலகளாவிய ரீதியில் தார்மீகத்தின் இருப்புக்கு வழிகாட்டியாகவும் அமைதி, நீதி மற்றும் இரக்கத்துக்காக ஆழமாகவும் கண்ணியமாகவும் குரல் கொடுத்த கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை முதலாம் பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு இலங்கை மக்கள் சார்பாக தனது இரங்கலை தெரிவிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை பிரான்சிஸ் மறைவு குறித்து வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியிலேயே அவர் இதனை தெரிவித்தார். பிரான்சிஸ் மாறாத மனிதநேய நோக்கு, உலகளாவிய ஒற்றுமைக்கான அவரது அயராத முயற்சிகள் மற்றும் அவரது ஆன்மீக தலைமைத்துவம் என்பன அனைத்து மதங்களையும் சேர்ந்த மில்லியன் கணக்கான மக்களின் இதயங்களை தொட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி மாதத்தில் நமது நாட்டிற்கு அவர் மேற்கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க விஜயம் பல வருட போருக்கு பின்னர் இலங்கை மக்களை குணப்படுத்திய ஆன்மீக சிகிச்சை மற்றும் மதங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்புக்கான தருணமாக என்றும் மக்களின் நினைவுகளில் நிலைத்திருக்கும். அவரது வருகை அமைதி, நம்பிக்கை மற்றும் சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு விடுக்கப்பட்ட புதிய அழைப்பாக அமைந்திருந்தது. மத வேறுபாடுகளின்றி அமைதி, சகவாழ்வு மற்றும் மனித மாண்பை மதிக்கும் இளைஞர்களின் நண்பராகவும் கடினமான காலங்களில் தார்மீக வழிகாட்டியாகவும் அவர் நினைவு கூறப்படுவார். இரக்கம், நீதி மற்றும் மதங்களுக்கு இடையேயான சகவாழ்வுக்கான அவரது முன்மாதிரியான வாழ்க்கை எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு புதிய முன்னுதாரணமாக அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதற்கு தற்காலிகமாக தடை விதிக்கும் யோசனையை முன்மொழிந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியம் இது குறித்து அரசாங்கத்தின் கருத்தை கோரியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த யோசனை குறித்து அரசாங்கம் இன்னும் ஆராயவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைக்காக ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைத்துள்ள நிபந்தனைகளில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கமும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வேண்டுகோள் குறித்து இன்னமும் ஆராயவில்லை என நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். எனினும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த அழைப்பாணை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரவ, மத்திய, ஓவா, கிழக்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவஸ்ரீ தானு ஐயர் மகாதேவ குருக்களின் ஆத்மசாந்தி பிரார்த்தனை யாழில் இடம்பெற்றது. சிவஸ்ரீ தானு ஐயர் மகாதேவ குருக்களின் ஆத்மசாந்தி பிரார்த்தனை நிகழ்வு யாழ் இணுவில் பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது வேத பாராயணம், திருமுறை பாராயணம் என்பன இடம்பெற்று மகாதேவ குருக்களின் வாழ்க்கை வரலாறு குறித்த நினைவு பகிர்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் நிகழ்ச்சி தொகுப்பை சேது மாதவ சிவபால சர்மா, மாதவி உமா சுத சர்மா ஆகியோர் வழங்கியிருந்தனர். இந்நிகழ்வில் கதிரமலை சிவன் தேவஸ்தான குருக்கள், இணுவில் பரராசேகர பிள்ளையார் கோவில் குருக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். யாழில் மூளை காய்ச்சலால் இளம் குடும்ப பெண் உயிரிழந்துள்ளார். மூளை காய்ச்சல் காரணமாக யாழில் இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். தெல்லிப்பளை வீமன்காமம் பகுதியை சேர்ந்த கவிந்தன் சாமினி என்ற இருபத்தி இரண்டு வயது குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவருக்கு கடந்த பதினான்காம் தேதி காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கடந்த பத்தொன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார்.
சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மூளைக்காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு லண்டன் பகுதியில் அனுசரிக்கப்பட்டது. தியாக தீபம் அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் பிரித்தானியாவின் லண்டன் பகுதியில் அனுசரிக்கப்பட்டது. தமிழீழ சுய நிர்ணய அமைப்பின் ஏற்பாட்டில் புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இணைந்து அடையாள உண்ணாவிரத நடவடிக்கையை முன்னெடுத்தன. தொடர்ந்து கலை பண்பாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. நாட்டில் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான குழு நேற்று ஆறாவது முறையாகவும் கூடியது. நாட்டில் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதற்காக உணவு பாதுகாப்பு குழு நேற்று ஆறாவது முறையாகவும் கூடியது. கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் உணவு பாதுகாப்பு குழு ஜனாதிபதி செயலகத்தில் கூடியது. இதில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சுபசந்தரி, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனகபண்டார மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்களை கொண்ட உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் ஏனைய உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளரின் அறிமுக நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளரின் அறிமுக நிகழ்வும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடும் நேற்று இயக்கச்சி சந்தை பகுதியில் இடம்பெற்றது. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை முதன்மை வேட்பாளர் சூனா சுரேன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் கட்சி முக்கியஸ்தர்கள் பங்கேற்றனர். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபைக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டன. எதிர்வரும் ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபைக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் நேற்று அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டன. பூநகரி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான வாக்குச்சீட்டுகள் அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்ட நிலையில் சட்ட சிக்கல் காணப்பட்ட கரைச்சி பிரதேச சபைக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகள் அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டன. கரைச்சி பிரதேச சபையில் இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு பேர் அஞ்சல் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தையின் மறைவு தொடர்பில் யாழ்ப்பாண குருமுதல்வர் ஜே பி ஜெபரட்னம் அடிகளார் இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை பிரான்சிஸ் மறைவு தொடர்பில் யாழ்ப்பாண மறைமாவட்ட குருமுதல்வர் ஜே பி ஜெபரட்னம் அடிகளார் இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பு நடத்தி இரங்கல் செய்தியை வெளியிட்டார்.
எங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைவனடி சேர்ந்திருக்கிற இந்த வேளையில் வருகின்ற நாட்கள் திரு அவையினுடைய துக்க நாட்களாக இருக்கும். குறிப்பாக ஏழு நாட்களின் பின்னர் அவருடைய மரணச் சடங்கு நடைபெறும். உலகத்திலே இருந்து எல்லா கருதினால்மார்களும் அங்கே ஒன்று கூடுவார்கள். மரணச் சடங்கு முடிந்த பிற்பாடு புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள். புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கு எண்பது வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் அனைவரும் வாக்களிக்கின்ற தகுதியை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அப்படியான நூற்றி இருபது பேர் இந்த புதிய திருத்தந்தையை தெரிவு செய்கின்ற அந்த நிகழ்விலே பங்கு பெற்றுவார்கள். அந்த புதிய திருத்தந்தை மூன்றுக்கு இரண்டு பெரும்பான்மை வாக்குவை பெற்று தெரிவு செய்யப்படுவார். அப்பொழுது அவர் தெரிவு செய்யப்படுகிற பொழுது மக்களுக்கு அவை அறிவிக்கப்படும். குறிப்பாக இந்நிகழ்வுகள் வருகின்ற இரண்டு மாதங்களுக்குள் இந்த புதிய திருத்தந்தையினுடைய தெரிவு நடைபெறும் என்று வத்திக்கான் அறிவிக்கின்றது. கத்தோலிக்க மக்களுடைய தலைவராக மட்டுமல்லாமல் முழு உலகத்தினுடைய ஒரு ஆன்மீக தலைவராக கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஆற்றிய அரும் பணியை நாங்கள் எல்லாரும் நன்றாக அறிவோம். இந்த வேளையிலே உங்கள் எல்லாரோடும் சேர்ந்து முதலில் இறைவன் அவருடைய ஆன்மாவுக்கு நித்திய இளைப்பாற்றி அளிக்கும்படியாக இறைவனை பார்த்து பிரார்த்திக்கின்றோம். கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக அவர் திருத்தந்தையாக இருந்த ஒவ்வொரு நாளும் எளிமையான ஒரு தாழ்மையான ஒரு திருத்தந்தையாகவே தன்னை அவர் அடையாளம் காட்டி பணிபுரிந்தார் என்பதை நாங்கள் எல்லாரும் தெளிவாக கண்டோம். கர்தினால்மார்கள் வகிக்கின்ற அந்த பணிகளை, பதவிகளை பெண்களுக்கு கொடுத்து அவர்கள் அந்த பணியை ஆற்ற தகுதியுள்ளவர்கள் என்று அந்த பெண் சமத்துவத்தை மிகவும் வலியுறுத்தியது மட்டுமல்லாமல் தன்னுடைய செயலிலேயும் அதை அவர் தெளிவாக காட்டியிருக்கின்றார். நாங்கள் வாழுகின்ற இந்த உலகத்திலே சமாதானம் சாத்தியமானது. அந்த சாத்தியமான சமாதானத்துக்காக எல்லாரும் உழையுங்கள் என்று உங்கள் எல்லாருக்கும் அழைப்பு விடுத்து அவர் இந்த உலகை விட்டு சென்றிருக்கின்றார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் மரியன்னை பேராலயத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண மறைமாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் அவயவங்களை இழந்தவர்களுக்கான பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. மௌன அஞ்சலி, சுடரேற்றல், மெழுகுதிரியேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இதில் அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள், பாடசாலை மாணவர்கள் பங்கேற்றனர். மட்டக்களப்பு கல்லடியில் ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகே நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் உயிர் இழந்தவர்களுக்கான நினைவு தூபியில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நடைபெற்ற குண்டு தாக்குதலில் உயிர் இழந்தவர்களின் உறவினர்கள், சமய தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தமது உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். அத்தோடு உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி பிரார்த்தனைகளும் நடைபெற்றன.
எல்லாரும் ஒரு உறவுகளாக இருந்து சந்தோஷமாக எல்லாரும் இன்முகத்தோடு இருக்கும் பொழுதுதான் இப்படி ஒரு அசம்பாவிதம், அதாவது இந்த பயங்கரவாத குண்டு தாக்கல் ஏற்பட்டது. அதில் எந்த மகள் கூட ரெண்டு வயது ஒன்பது மாதம் அம்சிகாவும் காலமானாங்க. இதில் முப்பத்தோரு பக்தர்கள் வந்து காலமானாங்க. அந்த இப்போ ஆறு வருஷமாகவும் நாங்கள் இன்னும் வந்து அந்த வடுக்கல்லேருந்து நாங்கள் இன்னும் மாறலை.
அதே நேரத்தில் இந்த ஆறு வருஷம் பூர்த்தி செய்யப்பட்ட நிலையிலையும் இன்னும் எங்களுக்கான நீதி இன்னும் பெற்று தரப்படலை, இன்னும் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ தற்பொழுது தான் அதுக்கான முன்னெடுப்பு நடக்கிறதா நான் காண்கிறோம். ஆனால் அதிலே நான் நம்பிக்கொள்ளல, முடிவு தான் நம்புறதா இல்லையான்னு தெரியாது.
எனது மூணாவது மகன் வந்து அந்த இடத்திலே மரித்து விட்டார். ரெண்டாவது மகன் வந்து காயப்பட்டவர். என்னென்னு சொன்னால் அந்த நிகழ்விலிருந்து எங்களுக்கு மீள இயலாமலுக்கு மிகவும் கஷ்டமும் வேதனையும் கண்ணீருமே இருக்குது. இந்த சம்பவத்துக்குரிய நடந்த செயல்களுக்கு எங்களுக்கு நீதி கிடைக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
என்னுடைய கடைசி மகன் பதிமூணு வயதிலே இந்த குண்டு வெடிப்புனாலே இழந்து விட்டேன். நான் இப்போ அந்த சபைக்கு போகிறதில்ல. காரணம், அவர் இந்த காரியம் நடந்து குண்டு வெடிப்பு நடந்து முப்பத்தோராவது நாள் அவருடைய போதனையில் அவர் சொல்கிறாரு, நாங்கள் பெரிய ஒரு ஆலயம் கட்டுறதுக்கு எவ்வளவோ ஜெபிச்சோம், பெரிய வளவு வாங்குறதுக்கு ஜெபிச்சோம், ஆனால் எங்களுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. எப்படி கர்த்தர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாருன்ற அந்த மீனிங்கில் அதே சொற்கள் இல்லாட்டியும் நான் தான் அவருடைய மீனிங். இந்த இன்சிடெண்ட்டால் எங்களுக்கு ஒரு வளவும் பெரிய ஒரு ஆலயமும் கட்ட கிடைச்சிச்சுன்னு சொல்லி அவர் மனப்பூர்வமாக அந்த ஆலயத்துக்குள்ளே இந்த பிள்ளைகள் நித்திரை அடைஞ்சு கர்த்தருக்குள்ள இளைப்பாறுதல் அடைந்து ஒரு வருஷம் போக முன்பதாகவே அவர் அந்த ஆலயத்தை கட்டி முடித்து அந்த ஆலயத்தில் புது வருடம் நத்தார் கொண்டாடினாங்க. இது ஆவிக்குரிய பிரகாரமாக இந்த ஸ்பிரிச்சுவல் வே பார்க்குற நேரம் உண்மையாகவே இது தாங்க முடியாத ஒரு காரியம்.
தன்னை ஜீவனா ஜீவ பலியாக தன்னை பலியாக்கி உலகத்திலே சமாதானத்தையும் அன்பையும் ஒப்புரவதையும் மன்னிப்பையும் கொடுத்தவர். அன்று அவருடைய உயிர்ப்பின் திருநாளிலே எம்முடைய உறவுகள் இழந்து போனா அந்த எம்முடைய உறவுகளை நாங்கள் இழந்தாலும் உண்மையாக ஆண்டவர் சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்துவினுடைய சாட்சிகளாக, மறை சாட்சிகளாக, இந்த மண்ணிலே மடிந்த கோதுமை மணிகளாக, எங்களுடைய விசுவாசத்தை காத்த விசுவாச வீரர்களாக எங்களுடைய உறவுகள் இழந்து போனார்கள்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.